பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா உள்ளிட்டவர்கள் பாராட்டியும் கூட ஒரு படம் படுதோல்வியை சந்தித்திருக்கின்றது அப்படின்னா நம்ப முடியுமா? அந்த படம் தான் சபர்மதி ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தினுடைய கதை என்ன, ஏன் இந்த படத்தை நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் ப்ரொமோட் பண்றாங்க, அப்படி இருந்தும் எப்படி இந்த படம் தோல்வியை தழுவியது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இது உங்கள் முகமது பொலிட்டிக்கல் ஷோ. முன்னாடியெல்லாம் அரசியல் பிரச்சார படங்கள் அப்படிங்கிறது எப்பயாவது ஒரு தடவை தான் வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்திற்கு ஒரு அரசியல் பிரச்சார படமாவது வந்துட்டு இருக்கிறத நாம பார்க்க முடியுது. தற்போது ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா மாநிலங்கள்லாம் தேர்தல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில அந்த தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக வெளியாகி இருக்கக்கூடிய படம் தான் இந்த சபர்மதி ரிப்போர்ட். ஃபர்ஸ்ட் இந்த படத்தினுடைய கதையை பற்றி நம்ம பார்க்கும்போது, கடந்த 2002ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோத்ரா அப்படிங்கிற இடத்துல சபர்மதி எக்ஸ்பிரஸ் ரயில் தீக்கிரையாகுது. அந்த ரயில பயணம் செய்த 59 பேர் உயிரிழக்கிறாங்க. அவர்கள் யார் அப்படின்னா கரசேவகர்கள், அதாவது பாரதிய ஜனதா மற்றும் அதனுடைய துணை அமைப்புகளான விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகளை சேர்ந்தவங்க. குஜராத்திலிருந்து அயோத்திக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தில் கூடிய அயோத்திக்கு கரசேவை, அதாவது அப்போது இருந்த ராமர் கோயில், அப்போ ராமர் கோயில் கட்டப்படலை, அந்த இருந்த ராமர் கோயில் தற்காலிக ராமர் கோயிலில் போய் கரசேவை அப்படிங்கிற பேரில் ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு அதற்கு பிறகு அவங்க சொந்த ஊருக்கு குஜராத்துக்கு திரும்பி வரும்போது கோத்ரா அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதில் வந்து 59 பேர் உயிரிழந்த நிலையில இவர்களை வந்து இவர்கள் திட்டமிட்டு தீ வைத்து எரித்து கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் குஜராத் முழுவதும் பரவியது. பல செய்தித்தாள்கள் எந்த விதமான அடிப்படை ஆதாரமே இல்லாமல், எந்த விசாரணையும் இல்லாமல் அப்படி ஒரு தகவலை பரப்புனாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குஜராத் முழுவதும் மிகப்பெரிய அளவில் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது இஸ்லாமியர்களுக்கு எதிராக. ஏன்னா அந்த ரயிலை வந்து அட்டாக் பண்ணி தாக்குனது இஸ்லாமியர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகைகள் செய்திகள் வெளியிட்டதுனால பெரிய கலவரம் ஏற்பட்டது. இதில் வந்து கிட்டத்தட்ட பெண்கள், குழந்தைகள் உட்பட 2000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டாங்க. அந்த சம்பவங்களில் ஒருத்தர் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான் பல்கிஸ் பானு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்படி பலர் வந்து அந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டாங்க. கவர்மெண்டோட அஃபீஷியல் ரிப்போர்ட் படி 2000 பேர் வரை கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டாலும் கூட இன்னும் அதை விட பல மடங்கு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இந்த சூழலில் தான் பார்த்தீங்கன்னா அந்த குஜராத்தினுடைய முதலமைச்சராக அப்போது இருந்தவர் நரேந்திர மோடி, அங்கே உள்துறை அமைச்சராக இருந்தவர் அமித்ஷா. இவர்கள் 2 பேர் மீதும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டது. எப்படி அப்படின்னா, இவங்க வந்து கலவரத்தை சரியாக தடுக்கலை, காவல்துறை அதிகாரிகளை இவங்க வந்து கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க, கலவரத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகளை வந்து இவங்க வந்து உத்தரவு போட்டு வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நரேந்திர மோடி மீதும் அமித்ஷா மீதும் பல குற்றச்சாட்டுகள் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பிலிருந்தும் எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்தும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வந்ததை நாம் வந்து செய்தியெல்லாம் அப்போவே எல்லாருக்குமே தெரிந்த ஒரு செய்தி. இந்த சூழலில் அப்போதைய குஜராத் முதலமைச்சர் நரேந்திர மோடி நானாவதி மேத்தா அப்படின்னு 2 நீதிபதிகள் தலைமையில் ஒரு கமிஷனை போட்டு அந்த இன்சிடென்ட்டை விசாரிக்கிறத உத்தரவிடுறாரு. அந்த கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு திட்டமிட்ட சம்பவம் தான், இஸ்லாமியர்களில் சில பேர் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு தியரியை வந்து அந்த கமிஷன் வந்து என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. ஆனால் அவர் இந்த உத்தரவை போட்டது 2002ஆம் ஆண்டு அப்படின்னால பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவங்களுடைய கமிஷன் ரிப்போர்ட் வருது. அதற்கு முன்னதாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரயில்வே துறை அமைச்சராக அப்போது இருந்த லாலு பிரசாத் யாதவ் அவர் வந்து என்ன செய்யறாங்கன்னா யூசி பானர்ஜி அப்படிங்கிற ஒரு நீதிபதி தலைமையில் அவர் மத்திய அரசாங்கத்தின் சார்பாக ரயில்வே துறை சார்பாக அவர் ஒரு விசாரணை கமிஷனை அமைக்கிறார். அந்த விசாரணை கமிஷன் ரிப்போர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரயிலில் இந்த 59 உயிரிழந்ததுக்கு காரணம் வந்து எந்த விதமான சதி செயலும் அல்ல. அந்த கரசேவகர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க கொண்டு போன எரிவாயு சிலிண்டர், அவங்க எப்பவுமே சாப்பாடு வந்து வெளியில வாங்க மாட்டாங்க, ரயிலே வந்து என்ன செஞ்சுக்குவாங்க, எரிவாயு சிலிண்டர் வச்சு சமைச்சுக்குவாங்க. இப்போது வரைக்கும் வட மாநிலங்களில் இது சாதாரண ஒரு நிகழ்வு. அப்படி வந்து ரயிலில் வந்து எரிவாயு சிலிண்டரை வைத்து அவங்க சமைக்கும் போது அது பிளாஸ்ட் ஆகி தான் இந்த இன்சிடென்ட் நடந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ரிப்போர்ட்டை குஜராத் மாநில அப்போது இருந்த பாஜக அரசாங்கம், நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் அவங்க வந்து ஏற்றுக்கலை. அவங்க வந்து இது வந்து இஸ்லாமியர்கள் தான் செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த இன்சிடெண்ட்டை வச்சு தான் இந்த சபர்மதி ரிப்போர்ட் அப்படிங்கிற படம் வந்து வெளியாகி இருக்கு. இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் அரசு நரேந்திர மோடி என்ன வெர்சனை வந்து சொன்னாரோ அந்த வெர்சனை வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட பிஜேபிக்கான ஒரு பிரச்சார படமாக இந்த சபர்மதி ரிப்போர்ட் அப்படிங்கிற படம் வந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த திரைப்படம் ஹிந்தி மொழியில மட்டும்தான் வெளியாகி இருக்கு, நம்ம தமிழ்ல வந்து வெளியாகல. சென்னையில் உள்ள தியேட்டர்களை வெளியாகி இருந்தாலும் கூட ஹிந்தி மொழியில தான் வெளியாகி இருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து ஹிந்தி பேசக்கூடியவர்களை டார்கெட் பண்ணி தான் இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த படம் வந்து பெரிய அளவில் கவனத்தை பெற்றதுக்கு காரணம் அந்த படத்தில் ஹீரோவாக நடித்த விக்ராந்த் மாசி அப்படிங்கிறவர். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ராசி கண்ணா, தமிழ் படத்துல பிரபலமான, தமிழ் திரையுலகத்தில் பிரபலமான ஒரு நடிகையான ராசி கண்ணா ஒரு ஹீரோயினாகவும் நடிச்சிருக்கிறாங்க. இந்த விக்ராந்த் மாசி அப்படிங்கிறவர் வந்து இதற்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா 12th fail அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடித்து இந்தியா முழுவதும் வந்து மிகவும் பிரபலமானார். அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. அந்த படத்தினுடைய வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 20 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கு 70 கோடி ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த படம் வந்து லாபம் ஈட்டியது. அதே போல் ஓடிடி பிளாட்ஃபாரத்தில் அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடம் மக்களிடம் வரவேற்பு பெற்றது. எனவே அவர் வந்து நடித்ததுனால இந்த படத்துக்கு வந்து நாடு முழுவதும் ஒரு பெரிய கவனம் வந்து இருந்த நிலையில இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின டிஸ்கஷனும் தொடர்ந்து போயிட்டு இருந்ததை நாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த ஒரு சூழலில் தான் நரேந்திர மோடி இந்த படத்தை வந்து பாராட்டியிருக்கிறார். அதாவது பொய்யை நீண்ட நாட்களுக்கு மறைக்க முடியாது, இறுதியில் உண்மை வெளிவந்து தீரும் அப்படின்னு நரேந்திர மோடி இந்த படத்தை பாராட்டியிருக்கிறார். அடுத்தாக அமித்ஷா என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் உண்மையை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தக்கூடிய இந்த படம் எதிர்காலத்தில் ஒரு மிகச்சிறந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ அமித்ஷா, மோடி இவர்களெல்லாம் டைரக்டாக பாராட்டும் போதே அந்த படம் பாஜகவிற்கான ஒரு பிரச்சார படம் தான் அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. சரி, அப்படி இருக்கும்போது இந்த படம் வந்து எந்த அளவுக்கு கலெக்ஷனை ஈட்டி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த படம் வெளியான முதல் நாளில் 1 கோடி ரூபாய் கலெக்ஷன் ஈட்டியிருக்கு. அதுக்கு பிறகு வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆயிருக்கு. அதுக்கு பிறகு சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா 2 கோடி ரூபாய், ஞாயிற்றுக்கிழமை ஒரு 3 கோடி ரூபாய் கலெக்ஷன் ஈட்டியிருக்கு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சரிவை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களில் இந்த திரைப்படம் அப்படிங்கிறது வெறும் 7 கோடி ரூபாய் அளவுக்கு தான் வசூலை ஈட்டியிருக்கு. இந்த படத்தினுடைய பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து இன்னும் 10 கோடி ரூபாய் கூட இந்த படம் வந்து வசூலை ஈட்டலை. தொடர்ந்து வந்து ரசிகர்கள் இந்த படத்தை பார்க்க விரும்பலை அப்படிங்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. இதன் மூலமாக இது வந்து ஒரு பெரிய தோல்வி படமாக இந்த திரைப்படம் மாறி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வந்து பல கேள்விகளை எழுப்புது. அதாவது ஏற்கனவே சில பிரச்சார படங்கள் மிகப்பெரிய அளவில் பிஜேபிக்கு கை கொடுத்துருக்குது, மிகப்பெரிய அளவில் கமர்ஷியலாக வெற்றியும் பெற்றிருக்கு, அதை நம்ம மறுக்க முடியாது. அதே நேரத்தில் பெரும்பாலான இந்த பிரச்சார படங்கள் வந்து தோல்வியைத்தான் தழுவி இருக்குது. மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த பிரச்சார படங்கள்லாம் கூட தொடர்ந்து தோல்வியை தழுவிட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு ஹீரோ, ஒரு நல்ல ஹீரோயின், அதே போல் ஒரு பரபரப்பான ஒரு கதைக்களம், இதெல்லாம் இருந்தும் கூட இந்த படம் ஒரு பெரிய தோல்வியை தழுவி இருப்பதற்கு காரணம் வந்து இந்த படத்தின் உருவாக்கமா அல்லது வந்து இந்த கருத்தையிலேயே மக்கள் புறக்கணிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. ஏன்னா காரணம் வந்து வட இந்தியாவில் கடந்த தேர்தலில் பார்க்கும்போது நரேந்திர மோடிக்கு வந்து மூன்றாவது முறையாக அவர் மிகப்பெரிய அளவில் 400 இடங்களுக்கு மேலே வெற்றி பெறுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அவர் தனது வந்து பெரிய பிஜேபியினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே ஒரு பெரிய பின்னடைவு சந்திச்சதை நம்ம பார்க்க முடியுது. இப்போது நடக்கக்கூடிய இந்த மாநில அளவிலான தேர்தல்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து ரொம்ப எளிதாக வெற்றி பெற முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. எனவே மக்கள் இந்த திரைப்படத்தினுடைய உருவாக்கம் சரியில்லை அப்படின்னு சொல்லி புறக்கணித்திருக்கிறார்களா, இல்லை பிஜேபியினுடைய ஐடியாலஜியே சரியில்லை அப்படின்னு சொல்லி அதனை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த படத்தை புறக்கணித்திருக்கிறார்களா அப்படிங்கிறத இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட் வந்ததுக்கு பிறகுதான் தெரியும். தேர்தலில் வந்து குறிப்பிட்ட காலக்கெடுக்குள்ளதான் பிரச்சாரம் செய்யணும் அப்படிம்பாங்க. ஆனால் இது மாதிரியான திரைப்படங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வாக்காளர்கள் அந்த வாக்குச்சாவடிக்கு போகக்கூடிய வரையில் அவர்கள் மீது தாக்குதல் ஏற்படுத்தக்கூடிய விதமாக இருக்குது. இன்னும் இது மாதிரியான பிரச்சார படங்களை நாம் வந்து ஜனநாயக ரீதியாக இது மாதிரியான கருத்துக்களை வந்து நம்ம வெளிப்படுத்தக்கூடிய விதமாக இந்த படத்தில் என்னென்ன தவறுகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம ஜனநாயக வழியில் நாம் வந்து வெளிப்படுத்தணும். அதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்த நேயர்களுக்கு நன்றி.